அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் முதல் ஆறு ராசிக்கு மட்டும் போடுவேன். நிறைய பேர் வியூ பார்த்தீங்க, உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணி, அதாவது அடுத்த ஆறு ராசியில் உங்கள் ராசி இருக்கும்போது அதை கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான பலன்களை போட வாய்ப்புகள் இருக்குது. கூடிய விரைவில், அதாவது இன்றைக்கி வியாழக்கிழமை, வெள்ளி, சனிக்கிழமை லைவ்ல வர விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட கமெண்ட்டை லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ராசி கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கடுத்த அதுக்கேற்ற மாதிரி லைவ்ல வரதை வச்சு முடிவு பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை கம்பல்சரி லைவ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போது டெய்லி ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன், வார பலன் போட்டிருக்கேன், ஆகஸ்ட் மாத பலன் போட்டிருக்கேன். அது எல்லாமே வீடியோஸ் இருக்குது, ஷா ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கு. அதையும் பார்த்து பலன் அடைகிறது நல்லது. இப்போ தினபலனை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி ராசியும் தனுசு ராசி தான், நட்சத்திரம் மட்டும் பூராட நட்சத்திரமாக மாறி இருக்கு. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திரியோதசி திதி மதியம் ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் பகல் ஒன்று ஐம்பத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம். நான் சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி மூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலையில் எந்த நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பகல் ஒன்று நாற்பத்தொம்போதுலேருந்து மூணு இருபத்தி நாலு வரைக்கும். யமகண்டம் காலையில் ஐந்து ஐம்பத்தைந்துலேருந்து க ஏழு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது ஐந்துலேருந்து பத்து முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. திரியோதசி திதியும் சரி, நல்ல ஒரு வெகு நாட்களாக நிலைத்திருக்கக்கூடிய விஷயங்களை செ செயல்களை செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க சுபகாரியங்கள் செய்யறதுக்கோ இல்லைன்னா வந்து நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கோ உகந்த நாளாக இருக்கும். பூராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்க, ப கணிதம் பயில, மாடு வாங்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. சில சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு நன்மை, துலாம் ராசிக்கு உழைப்பு, விருச்சிக ராசிக்கு ஆலோசனை, தனுசு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு புகழ், கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு அமைதி. இது நாள் முழுக்க வெ ஒற்றை வார்த்தை ராசி பலன். இது சராசரியாக எல்லா ராசிக்கும் நல்லா இருக்கு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்கள் ராசிக்கு பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், வீட்டில் விசேஷங்கள், குடும்பத்தோட நிம்மதியான நாள்.
ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் நல்ல ஒரு திட்டமிட்டும் நல்ல ஒரு சரியாகவும் செய்கிறனால வெற்றிக்கு வழி, அதே மாதிரி அனுகூலமான பலன்கள், பின்விளைவுகளும் நல்லா தான் இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாத நாள், மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் தரனால நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் உங்ககிட்ட நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாகுபாடும் குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் காத்திருக்கு. அதே மாதிரி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, உதாரணத்துக்கு சினிமா, குடும்பத்தோட வெளியில் ஹோட்டல் அந்த மாதிரி போகிறவங்க பதட்டத்தில் பதட்டமே இல்லாமல் நாள் போக வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கு. சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு பலனை தரும். நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஆறுதலை தர மாதிரி இருக்கும். நாள் முழுக்க இனிமையாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சாதகமாக இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமிடுங்க. எதிர்கால முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கும் வேலையில் வளர்ச்சிக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு சுய வளர்ச்சிக்கு உற்சாகமான நாள். செய்ய செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய வேலைகள் வந்து தனித்துவமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட புத்திசாலித்தனமும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட நீண்ட நாள் கனவுகள், அதாவது ஊதிய உயர்வோ பதவி உயர்வுக்கோ வாய்ப்புகள் இன்னைக்கு கைக்கூடி வரும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாதீங்க. உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்வ செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தனக்கு கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கூட உறவினர்கள் திருமண விசேஷத்துக்கோ இல்லைனா வந்து விருதுங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் உற்சாகமாக நேரத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மனசு விட்டு பேசவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள், குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு. இது ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் புரிதலையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அப்படியே வெளியில் போகலனாலும் ஒரு சின்ன வாக்கிங் போயிட்டு வர்றதும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு வரவு சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போய் செலவு செய்வீங்க. அது மகிழ்ச்சியான செலவுகள். அதுவும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கவலை இல்லை. அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புகள் இருக்குது. பாதிப்பில்லாத நாளாக தான் பண விஷயத்தில் இருக்குது. பணம் சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி, உற்சாகம், மன உறுதி நிறையவே இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நாள் முழுக்க திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. துலாம் ராசிக்கு மகிழ்ச்சி நிறைஞ்ச ஒரு நாள். அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. இருந்தாலும் சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால தேவையில்லாத பதட்டங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது.
வார்த்தைகள்ல இன்னைக்கு ரொம்பவே நிதானம் தேவை. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமா செய்யாம இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா பண விஷயத்துல கொஞ்சம் கவனம், உறவுகளுக்குள்ள பேசும்போது வார்த்தைகள்ல கவனம், ஆ உறவினர்கள் வருகை சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சச்சரவுகளையும் ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகள்ல சின்ன தடைகளுக்கு அப்புறம் ப- த முன்னேற்றம் இருக்கு. உங்ககிட்ட கொஞ்சம் அ பொறுப்புகள் அதிகமா இருக்கிறதுனால செலவுகள் அதிகமா இருக்கு. பசங்களால சின்ன சின்ன வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கு. ஆரோக்கியத்திலையும் சின்ன இடர்பாடுகள் இருக்கிற மாதிரி இருக்கு. உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு கலவையான நாள். பலன் வந்து சாதகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா சாதகமா இல்ல. கவனமா நாள கொண்டு போக வேண்டியது அவசியமா இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஆற்றலும், உறுதியும் தேவைப்படக்கூடிய ஒரு நாளா இருக்கு. எந்த ஒரு முயற்சியை செஞ்சாலும் ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. கடின உழைப்பும், கடின முயற்சியும் பலன் தர விதமா இருக்கு. ஆ நாள் வந்து உங்களுக்கு சாதகமா இல்லைனாலும், உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு நாள சாதகமாக்கி தர மாதிரி இருக்கு. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாம இருந்தீங்கன்னா போதுமானதா இருக்கும். வேலை தொழில பொறுத்தளவுக்கு உங்களோட முயற்சிக்கு கொஞ்சம் பாராட்டு, அ அங்கீகாரம்லாம் எதிர்பார்க்காதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். உங்ககிட்ட அ உறுதியும் தன்னம்பிக்கையோட உங்களோட வேலைகள அடுத்தவங்கள எதிர்பார்க்காம செஞ்சீங்கன்னா போதும். பிரச்சனை இல்லாம நாள போகிறதுக்கு ஆ மேனேஜர்கள் கிட்டேயோ இல்லைனா வந்து மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போதோ வாக்குவாதங்கள் ஏற்படாம பார்த்துக்குங்க. விவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. ஆ சில விஷயங்கள்ல ஒதுங்கி போகிறதும், அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கூட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. குடும்பத்தில் நடக்க இருக்கிற நடந்த நடக்க இருக்கிற சுபகாரிய முயற்சிகளை பற்றி பேசுறதுக்கும் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றிலாம் பேசி முடிவு எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தொணைக்கூட்ட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. பாதிப்பில்லாத நாள், கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. இருந்தாலும் வாக்குவாதம், விவாதம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா வரவுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அதனால் கொஞ்சம் கையில் பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாண்டிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லை. உங்ககிட்ட உறுதியும் த தன்னம்பிக்கையும் இருந்ததுன்னா ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தூக்கம், கொஞ்சம் ஓய்வு, நல்லா ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா போதும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சிந்தனைகள் கொஞ்சம் நல்லா புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உங்களோட அவசர புத்தி சில விஷயங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து பொறுமையும் நிதானமாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, குழப்பிக்காம நாளை தெளிவாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செஞ்சாலே போதும். நாளை பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்கள்னு பெருசாக சொல்ல முடியாது. நாளை சமநிலையில் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யலாம். உறவினர்கள் வருகை, சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கும், இல்லை சந்தோஷங்களும் இருக்கும். குடும்பத்தில் மேம்போக்கா அப்படியே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் லேசாக சூழ்நிலையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. பண விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கத்தான் செய்து, அது எதிர்பாராத செலவுகளாக இருக்கும், தேவையில்லாத செலவுகளாக இருக்கும். பணத்தை கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட அவசரமும் பதட்டமும் சில ஆரோக்கியத்துக்கு கெடுக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் நாளை பொறுத்தளவுக்கு புத்திசாலித்தனமும் சமநிலையும் இன்னைக்கு தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு நாளை நல்லா பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆதாயமாக கொண்டு போகிறதுக்கு நாளை முயற்சி செய்கிறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்கள் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செஞ்சாலே போதும், பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ஒரு சின்ன முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நேரம் அதாவது உங்களோட வேலைகளை அட்டவணையிட்டு நேரப்படி பணிகளை செஞ்சு திட்டமிட்டு செஞ்சு முடிக்கிறது நல்லாவே இருக்கும். திறமைகளெல்லாம் ப வெளிக்காட்ட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைகளை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க ஆதரவு உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனநிறைவோட வேலை செய்யலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. காரணம் பணம். உங்கள் இன்னைக்கு குடும்ப செலவுகளும் சரி, எதிர்பாராத செலவுகளும் இருக்கிறதுனால உங்களோட உணர்ச்சி வசப்படுறத தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துட்டு துணை கூட நட்பாகவும் அன்போடும் பேசி பழக முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக பலன் ஈடு கொடுக்காம இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளாமல் இருக்குது, கட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா சேமிக்க முடியாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பண விஷயத்தில் பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இல்லை. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. பதட்டத்தை தவிர்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. Over tension, over pressure, over stress தான் இன்றைக்கி உங்களோட ப்ரெஷராக இருக்கும். நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இல்லாத நாளாக விளங்கும். தனுசு ராசிக்கு இன்னைக்கு ஒரு கலவையான நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு காலையிலேயே ஒரு மந்தமாக நாள் முழுக்க ஏதோ ஒரு கொழ குழப்பத்தோடயே இருக்கிற மாதிரி இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வு. இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்றது தெளிவே இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அதிகமான குளறுபடிகள், அதிகமான குழப்பங்கள், அதிகமான தேவையில்லாத நெகட்டிவான எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். சில பண இழப்புகளோ பண விரயங்களோ அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். நாளை வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களையே மந்தமாக இல்லாமல் உற்சாகத்தோடவையும் ஆற்றலோடையும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பலனை எதிர்பார்த்து காரியங்களை செய்யாதீங்க. அது நல்ல சாதகமாக இல்லை. செய்கிற செயல்கள் காரியங்களில் பின்விளைவுகளை யோசித்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. தவறுகளோ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் வருகை, வீண் பண விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்குள்ளே யாரோட ஆதரவும் இல்லை. ஏதோ ஒரு மன வருத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எதிர்பார்க்காம செய்கிற காரியங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. நாளை நீங்கள் உற்சாகமாகவும் உறுதியாகவும் வச்சுக்கிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அசதியாக இருக்கிற மாதிரியும் அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரியும் பல சூழ்நிலைகள் இருக்குது. மனசுக்கு நிறைவாக இல்லை, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து சுமூகமாகவும் உங்களோட வேலைகளை கவனமாகவும் செய்ய வேண்டியது அவசியம். காலையிலேயே உங்களோட வேலைகளை திட்டமிடுங்க. அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வேலைகளை செய்யுங்க. எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பதட்டம் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு கோவப்படுறதும் சண்டை போடுறதுமா இருக்காமல் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு ஆதங்கப்படாதீங்க. துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. உங்களோட பண பிரச்சனைகளையும் உங்களோட பய உணர்வையும் துணைக்கிட்ட வேற மாதிரி திணிக்காமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆர் அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டு செலவுக்காக பணம் அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நெருங்கிய சொந்தங்களுக்கு அவசர தேவைக்காக பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது திரும்பி வருமா வராதான்னு தெரியாது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். யோசித்து செலவுகளை செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கிய பாதிப்புகள் இருக்காது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உற்சாகமும் மனசில் அமைதியும் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. சந்தோஷங்கள் நிறைவுகள் நிறைஞ்ச நாள். எதிர்பாராத சந்தோஷமான சுப செய்திகள் காலையிலேயே வந்து சேரும். எதிர்பாராத பண வரவும் உங்களை சந்தோஷம், திருப்தி அடைகிற வைக்கிற மாதிரி இருக்குது. கையில் பணம் ஜாஸ்தியாக வர வர குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வருகை சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும், விருந்து விசேஷங்களில் கலந்துக்கும், வெளியில் வந்து மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கவும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் உங்களோட தெளிவான சிந்தனைகளால் பல சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதத்தில் நன்மைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட புத்தியும் மனசும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும், எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பசங்களால் சுப செய்திகளோ சில ஆதாயங்களோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் ஆசைகள், ரொம்ப நாள் விருப்பங்களை நீங்கள் வந்து நிறைவேற்றிக்கவும், நாளை வந்து குடும்பத்தோட மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. சில தருணங்கள் பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத தருணங்களாக அமையவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாள் சாதகமாக இருக்குது, பலனுள்ள நாளாக இருக்குது, அதிர்ஷ்டமான நாளாக தான் உங்களுக்கு கும்பராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க உதவிகரமாக இருப்பாங்க, ஆதரவாக இருப்பாங்க. வேலையை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை திறமையோடையும் திறனோடையும் வேலைகளை செஞ்சு உங்களோட செயல்திறனை நிரூபிப்பீங்க. அதுக்கு உண்டான அங்கீகாரம் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ப ஊக்கத்தொகை மாதிரி கிடைக்கவும், செஞ்ச வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். இது எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு கிடைச்சதுன்னா பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை இடங்களுக்கு துணை கூட வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துணையை வந்து நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அவங்களுக்கு பு ஏற்ற மாதிரி இன்றைக்கி சில விஷயங்கள் செய்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புரிதல் அதிகமாக அந்நுண்ணியம் அதிகமாகும். அந்நுண்ணியம் அதிகமாக சில இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட எதிர்கால நலன் கருதி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும், உங்களோட எதிர்காலத்துக்கான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிக அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. சுப ச காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்காக பணத்தை பயன்படுத்துவீங்க. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சிக்கான செலவுகளும் இருக்குது. சேமிப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிற நாளாகவும் இன்னைக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறனால ஆரோக்கியத்தில் சிறப்பான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நாளை பொறுத்தளவுக்கு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போவீங்க. செய்கிற செயல்கள் ப காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கறனால திருப்தியான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு வளர்ச்சியும் சிறப்பான பலன்களும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா தொழில் வளர்ச்சி, வேலையில் முன்னேற்றங்கள் நல்ல ஒரு பலனை ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது.
உங்களோட குடும்பத்தாரோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கு நல்லாவே இருக்கும். அவங்க சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பல விதத்தில் பலன் தர்ற மாதிரி இருக்கும். நண்பர்களோட ஆலோசனையும் பெரியவங்களோட ஆலோசனையும் கேட்டு இன்னைக்கு நடந்துக்குவீங்க. வரவுகள் நல்லா இருக்குது, சேமிப்புகள் நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறை நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. பெற்றோரோட ஆதரவும் கூட பிறந்தோட கூட பிறந்தவங்க ஆதரவும் மனசுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, உற்சாகமாக நாளை கொண்டு போவீங்க. உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் நாளை வந்து ஆக்கப்பூர்வமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பயன் தர முக்கிய முடிவுகளை நீங்கள் இன்னி இன்னைக்கு நீங்கள் எடுக்கலாம். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிங்க. வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. பலன் தர விதத்தில் உங்களோட வேலைகளும் செயல்பாடுகளும் இருக்கும். வேலையை பொறுத்தளவுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கோ இந்த நாள் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட அன்பாக பேசி மகிழ்ச்சியாக நடந்துக்கிட்டு குடும்பத்தோடையும் சரி துணைக்கூடையும் சரி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவும் நல்ல ஒரு பிணைப்பும் இருக்கிற மாதிரி இருக்குது. சில முக்கியமான முடிவுகளை ரெண்டு பேரும் கலந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமான தருணங்கள், இனிமையான தருணங்கள் நல்லா இருக்குது. குடும்பத்தோடையும் துணை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ச சின்னதாக சேமிப்பும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது பண விஷயத்தில் நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சாதகமான விஷயங்கள் சுற்றி நடக்கிறதுனால பணத்தை பற்றி யோசிக்க வேண்டாம். பணத்தை பற்றி முக்கியமான முடிவுகள் எடுங்க. சேமிக்கிறது அதிக ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், முழு ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மீன ராசியை பொறுத்தளவுக்கு என்னதான் நாள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் எதிர்பாராத சந்தோஷங்களும் பலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சில க கிரகங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான பலன்கள், ஆதரவுகள் பெற்றுத்தர மாதிரி இருக்குது. அது திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியான நாளாக தான் மீன ராசிக்கு இன்றைக்கி இருக்குது. கவலையே இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஆறு வீடியோஸ் இருக்குது. இன்னொரு ஆறு வீடியோஸ் வேணும்னா இந்த என்ன ராசின்னு சேனலுக்கு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் விருப்பம் இருந்தால் விருப்பம் என்ன ராசி இருக்கோ அந்த ராசிக்கு மட்டும் பதிவு போடுறதுக்கு முய முயற்சி செய்கிறேன்.
எல்லாமே ரெக்கார்டிங் பண்ணி வச்சாச்சு, எடிட் பண்ணி தான் போடணும். இப்போது நிறைய ராசி தனித்தனியாக போடலான்னு பார்த்தா அது ஷார்ட்ஸாக போகுது. அதனால் அது பிரயோஜனம் இல்லாமல் போகிறனால மூணு மூணு ராசியாக போடலான்னு இருக்கேன். எந்த ராசிக்கு கமெண்ட் அதிகமாக வருதோ அந்த மூணு ராசிக்கு உண்டான பலன் அடுத்து வரும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இந்த சேனலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு காலம் இருக்குது, அதை அப்படியே கிளிக் பண்ணுங்கள். அது மூலிமா எங்களுக்கு வருமானம் இல்லைனாலும் ஓரளவுக்கு வளர்ச்சிக்கும் அடுத்தவங்களோட சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.